இன்றி பாராளுமன்ற தொகுதிக்கான வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு இன்றைய தினம் சீலிடும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைத்து வாக்குப்பெட்டிகள் வைக்கப்பட்டுள்ள ஸ்ட்ராங் ரூம் சீல் பண்ணப்பட்ட பிறகு 3 அடுக்கு பாதுகாப்பு இங்கு நிறுவப்படும். முதல் அடுக்கில் CAPF காவலர்களும், அடுத்து நம்முடைய தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ் பட்டாலியன் காவலர்களும், அதுக்கடுத்து மூன்றாவது அடுக்கில் நம்முடைய நீலகிரி மாவட்ட காவல்துறையும் இணைந்து பணியாற்ற உள்ளார்கள். தேவையான அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 160 கேமராக்கள் சுற்றுப்புறங்களில் நிறுவப்பட்டுள்ளது. இதை தவிர அந்த வளாகத்தின் உட்புறம் தேவையான எண்ணிக்கையில் கேமராக்கள் நிறுவப்பட்டுள்ளது. வாட்ச் டவர் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்புகள் 6 இடங்களில் நிறுவப்பட்டுள்ளது. தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. சிறந்த பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். நன்றி. வனவிலங்குகளிடமிருந்து இந்த பகுதியை பாதுகாக்கும் பொருட்டு சுற்றுப்புறங்கள் அனைத்திலும் தேவையான லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணப்பட்டுள்ளது. தேவைப்படும் பட்சத்தில் நாம் வனத்துறையினருடன் இணைந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்வோம். நன்றி.
நீலகிரி மாவட்ட தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.